அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்கள். நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு எது தடையாக இருக்கின்றது என்றால் இன்டென்சிட்டி, தீவிரத்தன்மை. இந்த தீவிரத்தன்மையுடைய ஆழம், தீவிரத்தன்மையுடைய உணர்வு ஒரு செயலை செய்வதற்கு மிகவும் அவசியமான ஒரு உணர்வு. தீவிரத்தன்மை இருந்தால் தான் நீங்கள் சிந்திக்கிறதும் தெளிவாக இருக்கும், செயலை செய்வதற்கான சக்தியும் இருக்கும். இந்த இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம், குறைவாக இருப்பதற்கு மூல காரணம் அந்த செயலை பற்றிய உணர்ச்சி முடிச்சுகள் தான் அதற்கு தடையாக இருக்கின்றது. உணர்ச்சி முடிச்சுகள் உங்களுடைய தீவிரத்தன்மையை குறைக்கின்றது. குறைப்பதினால் அந்த செயலை செய்வதற்கான நம்பிக்கையும் இல்லாமல் போகின்றது. இந்த தீவிரத்தன்மையை ஆழப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் நாம் செய்ய வேண்டியது உணர்ச்சி முடிச்சுகளிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைய வேண்டும். இரண்டாவது, ஆனந்தமான உணர்வில் லயமாகுவது. இந்த தினந்தோறும் ஆனந்த உணர்வில் லயமாக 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 இன்டென்சிட்டி உங்களுக்குள்ள ஆழமாக ஆரம்பிச்சிடும். உணர்ச்சி முடிச்சுகளை கையாளுகின்ற தன்மைக்குள் செல்வீர்கள். ஆகையால் இதை இன்டென்சிட்டி ஆழப்படுத்துவதற்கான தியானங்களையும் யோகங்களையும் செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்தது போல் வாழுங்கள். நன்றி. ஆனந்த வணக்கங்கள், ஆனந்த நன்றிகள்.